Big பாஸோட unseen promo ரெண்டு ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ அந்த ரெண்டு ப்ரோமோல ஒன்று பார்வதி அமித்துக்கு உண்டான பிரச்சனை, இன்னொன்று பனிஷ்மெண்ட் அனுபவிக்கும் வியானா. இது ரெண்டு தான் இருக்கு. அதுல என்ன நடக்குதுன்ற ஒரு முழு விவரம் தான் இந்த வீடியோ. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறீங்க. மறந்துடாதீங்க மக்களே, மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். First promo. So அந்த ஒரு லெட்டர் பார்த்தோம்ல, திவ்யா எழுதிய கடிதம் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ இந்த கடிதம் வெளி வெளியே கார்டன் ஏரியாலே டிஸ்கஷன் நடந்திருக்கு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அமித் ரியாக்ட் ஆன தருணங்கள் நம்ம மொதல் ப்ரோமோல பார்த்தல, சும்மா இதே பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அமித் அங்கே அவுட் ஆயிட்டு ரியாக்ட் பண்ணியிருப்பாரு. பார்வதி அந்த இடத்துல கம்முன்னு இருங்க, ஃப்ரீயா இருங்க, உங்களுக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்திருப்பாங்கல்ல. இந்த ஒரு இஷ்யூ வந்து பெருசா எப்படி ஒரு பெருசா விவாத மேடைக்கு வந்துருச்சு. விவாத மேடைக்குன்னா ஒட்டுமொத்த வீட்டுக்குமே வந்துருச்சு. அதுல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்றாங்க. மீட்டிங் கண்டக்ட் பண்ணும்போது பார்வதி இந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. எப்படி பார்வதி இந்த ஒரு விஷயத்த வந்து அட்ரஸ் பண்றாங்க. ஓகே, என்னன்னா வார்டன் கார்னர் பண்ண மாதிரி, எப்படி வார்னருக்கு கார்னர் பண்ண மாதிரி தான் அந்த லெட்டர்ல இருந்துச்சு. ஃபுல் லெட்டருமே அதை தான் மீன் பண்ணியிருக்கு. ஸோ வார்னர் வார்டனை பேஸ் பண்ணி தான் இருக்கு, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ முழுக்க முழுக்க வார்டனை பேஸ் பண்ணி தான் எழுதுனாங்க. வார்டனை தாக்கி தான் அந்த லெட்டரும் இருந்துச்சு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அதுல மென்ஷன் பண்ணது ரெண்டு, எஃப்ஜேவோட காரணம் வார்டனால், எஃப்ஜே வெட்டிக்கினது அவருடைய தவறு, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவர் கிச்சன்ல வர வைக்கணுன்றதுக்காக பண்ணியிருந்தாங்க அப்படின்றது தான். இந்த ஒரு கான்டெக்ட் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் அமித்தும் இது பார்வதியும் வந்து ஒரு ரோல் பிளே சின்ன சின்ன அங்கங்க டைம் கிடைக்கும் போது சில விஷயங்கள் பேசிக்கிட்டாங்க, சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி ஒரு ரோல் பிளே பண்ணிக்கிட்டாங்க. இது அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த விஷயம் தான், நடக்காத விஷயம் இல்லை. ரெண்டு பேரும் ரோல் பிளே பண்ணது தான் இது. ஸோ பார்வதி என்னதான் வசந்தி அம்மாவா இருந்தாலும் அமித் கூட ஒரு ட்ராக் மாதிரி சின்ன ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, அதுல இங்க அந்த இடத்துல வெட்ட வெளிச்சமா ஆகிறது அப்படின்றத நான் பாக்குறேன். பிரஜன் வந்து சொல்றாரு, கதாபாத்திரத்துக்காக காசிப் நடந்திருக்குது, அதை தவிர்த்து பர்சனலா அட்டாக் பண்ணல யாருமே அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இது ஒரு கதாபாத்திரம் தான், இங்க நடக்கிறது ஒரு டாஸ்க் தான். அந்த கதாபாத்திரத்துல தான் உங்களை டிஸ்கஸ் பண்ணி பேசுறாங்க. இவர் எப்படி கனெக்ட் பண்றாருன்னா, ஸோ ஸ்கூல்ல எல்லாம் காசிப் பேசுவாங்கல்ல, ஓ இவங்க இந்த டீச்சருக்குள்ள இப்படி போதாண்டி, இவங்களுக்குள்ள இப்படி நடக்குதான் அப்படின்ற மாதிரி ஸ்கூல்ல நடக்கும்ல, அந்த ஒரு விஷயம் தான் இங்க டிஸ்கஷன்ல எழுதி இந்த காசிப்பா நாங்க பண்ணியிருக்கோம், இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, பர்சனலா அட்டாக் யாருமே எழுதவில்லை, பர்சனலா எடுத்துக்காதீங்க, இது பர்சனலா உங்களை அட்டாக் பண்ணல அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இது வந்து பர்சனலாக எடுத்துக்கிறதும் எடுக்காதது அது அவங்க கையில் இருக்கு. மொதல் பாயிண்ட் அது அவங்க கையில் இருக்கு. பட் இதோட ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட் எழுதுனோட விளக்கம் கொடுக்கறது அவன் உரிமை இல்லை. நான் இதுக்காக தான் எழுதுனேன்றது அவனோட விளக்கம் கொடுக்கலாம்ல. அதை பார்த்துட்டு ஜென்ரலைஸ்டா ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியன் சொல்றாங்க. ஓகே, இதுல இது. அடுத்து கனி வந்து என்ன சொல்றாங்க, அடுத்த லெவல் போகக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த பிரச்சனையே எனக்கு தெரியல. ஸோ இது அடுத்த லெவல் போகக்கூடிய பிரச்சனையே தெரியல, இது சிம்பிளா விட்டுட்டு போகலாம், இதுக்கு எதுக்கு இவ்வளவு சீரியஸா இருக்கணும், இது சீரியஸா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கனி அவங்க தரப்ப சொல்றாங்க. அவங்களுக்கு தோன்ற விஷயத்த ஓப்பனா சொல்றாங்க. ஓகே, அடுத்து சாண்ட்ரா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது அவர் தானே அஃபென்சிவா நிக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது அப்போ அவர் தானே அஃபென்சிவா நிக்கணும் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. யாரு? சாண்ட்ரா வந்து அமித்துக்கு ஆதரவா, நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க, அப்ப அவர் தானே எதிர்த்து நின்று இருக்கணும், அஃபென்சிவா அவர் நிக்கல இல்லை இப்பெல்லாம் இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதான் இந்த கல்யாணம் இந்த மாதிரி மேட்டர்லாம் டிஸ்கஷன் வந்துச்சு டாஸ்கில். அங்கங்க ஒரு சின்ன ரோல் பிளே மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இது ஒரு நடந்துட்டு தான் இருந்துச்சு, நடக்காமலாம் இல்லை. அந்த சைக்கிளில் டிராவல் பண்ணது இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த பேசிஸ்ல தான் இது ஒன்று பண்ணியிருக்காங்க. ஓகே, உடனே வினோத் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் உங்களுக்கு, எப்படி மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் நாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நான் போய் தற்கொலை பண்ணிப்பேன், நீங்க அவங்க கூட மேரேஜ் பண்ணீங்கன்னா நான் போய் தற்கொலை பண்ணிப்பேன்ற மாதிரி அமித் வேற பேசுறாப்புல. ஸோ மேரேஜ் பண்ணிக்கன்னு சொல்லும் போது அவர் தானே அஃபென்சிவா இருக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும், மேரேஜ் பண்ணி வைக்கிறோன்னும் போது பார்வதி உழுந்து உழுந்து சிரிக்கிறாங்க. அந்த மேரேஜ் பண்ணி வைக்கிறோமோ அது அமித் கூட உட்காந்துட்டு பார்வதியுமே அதை சிரிச்சு ரசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த இடத்துல இந்த மேரேஜ்ன்ற டைலாக் எடுத்தோடனே அமித் கூட சேர்ந்து பார்வதியும் சிரிக்கிறார்கள். வினோத் செல்லும் போதும் பார்வதி அங்க அந்த இடத்துல சிரிச்சுட்டு தான் இருக்காங்க அந்த அந்த ப்ரோமோல. உடனே நான் போய் தற்கொலை பண்ணி பண்ற மாதிரி அமித்தோட ரியாக்ஷன் இருக்கு. அடுத்து அமித் வந்து நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் சுத்தமா எதிர்பார்க்கல, எப்படி பார்வதி அவர்கள் இப்படி பண்ணுவாங்க நான் சுத்தமா எதிர்பார்க்கல, சுத்தமா எதிர்பார்க்கல, உங்க மேல இருந்த ட்ரஸ்டே வரா, இதுக்கப்புறம் ட்ரஸ்டே வராதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றத சொல்றாரு. இதுக்கப்புறம் பார்வதி மேல எனக்கு ஒரு பொழுதும் நம்பிக்கை வராது அப்படின்றத சொல்றாரு. ஓகே, அதுக்கப்புறம் என் புத்திய செருப்பாலேயே அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி, இதை நான் பண்ணதுக்கு, இதை நான் பண்ணியிருக்கிறதுக்கு, ஸோ என்ன நானே அடிச்சுக்கணுன்ற மாதிரி அவரு அவரே திட்டிக்கிறாரு. இது சொல்லி முடிச்ச உடனே பார்வதி வெளியே போயிட்டு அந்த சோபா கார்னர்ல உட்காந்து ஒரே எமோஷனல் பிரேக் டவுன், கதறி கதறி அழும் பார்வதியை நம்மளால பார்க்க முடியும். இந்த இன்சிடென்ட்ல யார் மேல தப்பு சரின்றது நீங்க விட்டு நீங்க டிசைட் பண்ணீங்க. நான் ஏதாவது சொன்னேன்னு வச்சுங்களேன், அது சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு இதுவா இருக்கும். ஓகேவா? இதுல எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான், இதுல யாரையுமே அந்த வீட்டுல யாருமே நம்ப கூடாது அப்படின்றது தான் பாயிண்ட். எவன் வேணாலும் பின்னாடி என்ன வேணாலும் பண்ணுவான் அப்படின்றது தான் ஒரு விஷயம். அதுல அமித் கொஞ்சம் தெளிவா இருக்கிறது அவருக்கு ஒரு பெட்டர். ஸோ நம்ம இவங்களை நம்பி நம்புறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களே உங்களுக்கு பின்னாடி ஆப்பு வைக்கிறது இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கையை இந்த வீட்டில் யாருக்கும் யாருக்கும் கொடுக்காம இருந்துக்கிட்டு உங்களோட வேலையை நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது அப்படின்றது மட்டும் தான் எனக்கு அமித்துக்கு சொல்ல தோணுச்சு. ஏன்னா இது நான் அடிக்கடி நான் இதை திரும்ப சொன்னேன்னா நான் பார்வதி அட்டாக் பண்றேன்ற மாதிரி மீன் ஆயிருது. பார்வதி இப்போ இந்த லெவலுக்கு ஒரு ஃபர்ஸ்ட்டை விட இப்போ பார்வதி டோன் டவுன் ஆயிட்டு இந்த அளவுக்கு வரதுக்கு ஒரு மெயின் காரணம் அமித். அதை நீங்க மறந்துடவே கூடாது. ஒயில்டு கார்டு வந்ததுலயே மொதல் நாள் நைட்டு ஒயில்டு கார்டு வந்த நைட்டே பார்வதி நீ இது இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படிலாம் அணுகணுன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பார்வதிக்கு அட்வைஸ் பண்ணது அமித். அதுக்கப்புறம் வீக்கெண்ட்ல அவங்க பண்ற தப்புகளா இருக்கட்டும், வீக்கெண்ட்ல என்னென்னலாம் நடக்குதா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே கண்டினியூஸா அட்ரஸ் பண்ணி அதை அட்வைஸ் பண்ணி அவங்கள மோட்டிவேட் பண்ண தான் ட்ரை ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல அமித் என்னைக்குமே பார்வதியை விட்டு கொடுக்கணுன்ற மாதிரி முயற்சி பண்ணதே இல்லை. பட் அதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்காருன்னா அவர் ரொம்ப ஹெவியா ஹர்ட் ஆயிருக்காரு அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ பார்வதி இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the main காரணம் அமித்தாக இருக்கிறார் அப்படின்றதை நான் சொல்லிக்கிறேன். ஒரு பக்கம் அவர் கோவப்பட்டதை பேசும்போது அவர் பண்ண நல்லதையும் சொல்லணும் இல்லையா, இதுல பார்வதிக்கு இவ்வளவு பண்ணியிருக்கார் அப்படின்றது தான். ஓகே, ஆனா இதே பார்வதி எனக்கு அமித்த ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு அவர் நல்லா ஏத்தி விடுறாருன்ற மாதிரி அன்னைக்கு போய் சாரி கேட்டதுக்கு கேட்க சொன்னதுக்கே ஏத்தி விடுறாருன்ற மாதிரி அன்னைக்கு போய் சொன்னாங்க. இதை நான் போன வாரம் எல்லாமே பதிவு பண்ணியிருப்பேன். இது ஒண்ணு.
அடுத்து அன்சீன் ப்ரோமோ ரெண்டு என்னன்னா, ஸோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க வியானாக்கு. ஸோ ரொம்ப டிஸ்ஒபீடியண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அந்த ப்ரோக்ரஸ் கார்டு மாதிரி ஒன்று நடந்துச்சுன்னு இல்லையா. ஸோ சுத்தமாக அவங்ககிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அமித் சொல்றாரு. அடுத்து கனி வந்து மேக்கப் போடுறது மட்டும் அழகு இல்லை, எவ்வளோ மரியாதை கொடுக்குறோம் ஒரு விஷயத்துக்கு, நம்ம எப்படி எப்படி நடந்துக்கிறோன்றதும் அழகுதான். ஸோ மேக்கப் மட்டும் ஹெவியாக போடுறது, ஹெவியாக நடந்துக்கிறது, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்கூலில் நடந்துக்கிறதும் கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது அப்படின்ற மாதிரி போட்டு தாக்கிட்டாங்க. ஸோ வியானா இந்த ஸ்கூலுக்கு ப்ரெசன்டபிளாகவே வர்றதில்ல, ஒழுங்காகவே வளர்ந்துடல அப்படின்ற மாதிரி இவரோட கருத்துமே, யாருது அமித்தோட கருத்து. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஸோ வியானாக்கு மேக்கப் போடுறது பிடிக்கும், அவன் மேக்கப் போடுவான். ஆனால் இந்த வாட்டி வியானாக்கு மேக்கப் போடுறது யார் தெரியுமா? அது விக்ரம் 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 தான் மேக்கப் போடணும்னு சொல்லியாச்சு. விக்ரம் மேக்கப் போடணும் போதே ஒரு பக்கம் வியானா மாட்டிக்கிட்டாரு, ஒருத்தர் காப்பாற்றணும் கர்த்தர் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ அந்த டாஸ்க் முடிஞ்சவொடனே நேராக விக்ரம் கூப்பிட்டு போய் லிப்ஸ்டிக் இருக்கு போட்டு தேய் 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 தேய்ன்னு மூஞ்சி ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கருமையை வச்சு, அப்போ கூட அந்த மேக் அப்போ கூட அந்த மேக்கப்ன்ற பேர்ல வச்சு மூஞ்ச காலி பண்றாரு. அப்போ கூட கேமரா பார்த்து ஆக்ஷன், ஓகே ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி, அப்போ கூட நான் ஃபோக்கஸ்ல தான் இருப்பேன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது குறிப்பிட்ட மணி நேரம், ஸோ அவங்க சொல்ற வரையும் அந்த ஸ்டாப்ஸ் எல்லாம் சொல்ற வரையும் அந்த மேக்கப்பை வியானா போட்டு கொண்டு தான் இருக்க வேண்டியும், அதை எரேஸ் பண்ண முடியாது, அழைக்க முடியாது அப்படின்றதான் இது தற்போதைய லைவ்லுமே வந்துருச்சு. போயிட்டு தலை ரூம்ல போயிட்டு ஏதோ கட்டில் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க வியானா அப்படின்றதான் இப்போதைய தகவல். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.